D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். உலகில் பலவிதமான மருத்துவ முறைகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதில் முக்கியமானது என்று சொல்லக்கூடியது வந்து அலோபதி, ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, இப்படி பலவிதமான மருத்துவ முறைகள் இருக்குது. இதை தவிர உங்களுக்கு மற்றும் சில வைத்திய முறைகளும் இருக்குது. யோகா இருக்குது, நேச்சுரோபதி இருக்குது, மேக்னட்டோ தெரப்பி இருக்குது, அப்புறம் ஜம் தெரப்பி இருக்குது, ஹைட்ரோ தெரப்பி இருக்குது, இப்படி நிறைய விதமான தெரப்பிகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்போ இன்றைக்கு வந்து நான் வந்து உங்கள் முன்னால் இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னா நான் பேச போகிறது ஹோமியோபதி மருத்துவத்தை பற்றி மட்டும். ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் மற்ற மருத்துவத்துறைகளை பற்றியும் ஓரளவுக்கு அடிப்படையான வித்தியாசம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிருந்தோம்னா கேட்கிற நேயர்களுக்கு அது ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போது பரவலாக காணப்படுவது, உலகம் ஃபுல்லாக காணப்படுகிற மருத்துவத்துறை எது அப்படின்னாக்கா நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும். எல்லாருமே அதை இங்கிலீஷ் மருத்துவ முறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இங்கிலீஷ் மருத்துவ முறை அப்படின்னு சொன்னால் நம்ம அதை சொல்கிறதே வந்து தப்பு. காரணம் என்னென்னா, ஒரு இங்கிலீஷ் மருத்துவ முறை, ஒரு மலையாள மருத்துவ முறை, இல்லை தமிழ் மருத்துவ முறை, இல்லை பெங்காலி மருத்துவ முறை, இப்படியெல்லாம் வந்துட்டு மொழிகளை வைத்து நம்ம மருத்துவ முறைகளை வகையறை செய்வது இல்லை. அது எங்கிருந்து தோன்றியது அப்படின்றத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த முறைகளை நாம் பிரிக்கிறோம். சரி, இன்று உலகில் இரண்டாவது அளவில் பெரு பெரு பெருமளவில் பேசப்படுகிற இல்லை மக்களால் பயன்படுத்தப்படுகிற வைத்திய முறை எது என்றால் அது நிச்சயமாக ஹோமியோபதி வைத்திய முறைதான். இப்போ நம்ம டபிள்யூ உலக சுகாதார நிறுவனம் சொல்லுகிறபடி உலகில் அதிக அளவு அலோபதிக்கு அடுத்தபடியாக மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிற மருத்துவ முறை எதுன்னு சொன்னால் ஹோமியோபதி மருத்துவ முறை தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த மருத்துவ துறையில் நான் வந்து ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் வந்து சென்னை மாநகராட்சியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றதுனால அந்த அடிப்படையில் மக்கள் எப்படி இதை நேசிக்கிறார்கள், என்னென்ன விதமான நன்மைகள்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ முதல்ல ஹோமியோபதினா என்ன? ஹோமியோபதி அப்படிங்கிறது ஒரு வித மருத்துவ மருத்துவ முறை. பெரும்பாலான மக்களால் பின்பற்றக்கூடியது. இது எங்கே பிறந்ததுன்னு சொன்னால் ஜெர்மன் நாட்டில் பிறந்தது. இந்த ஜெர்மன் நாட்டில் யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இது doctor Christian Friedrich Samuel Hahnemann அப்படிங்கிறவரால் இது கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இந்த வைத்திய முறை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இது தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இது ஹானிமனோட பிறந்த நாளே ஹோமியோபதி தினமாக உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஹோமியோபதியை மருத்துவ பொறுத்த மட்டில் இது மக்களிடையே நிறைய பரவலை அப்படிங்கிற ஒரு பேச்சும் நிலவி வருகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இது மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஊடகங்களோ இல்லை மற்ற வித செய்தித்தாட்களோ இல்லை மாஸ் மீடியா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு நிறைய செய்யப்படவில்லை. இப்போது அதற்காகத்தான் இந்த மாதிரியாக இப்பொழுது இப்போ DD Tamil நேயர்களுக்காக இது ஒளிபரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ இனிமே மக்கள் வந்து இதை ஈஸியாக புரிந்து கொள்ள வேண்டும். பலதரப்பட்ட மருத்துவ ம முறைகளையும் நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த இந்த ஏற்பாடை நம்ம செய்கிறோம். இப்போ ஹோமியோபதி இதுக்காக மருத்துவ கல்லூரிகளும் இருக்கிறது. ஹோமியோபதி துறையில் கல்லூரிகள் இருக்குது. இதை படிச்சுட்டு ஐந்தரை ஆண்டுகள் மற்ற துறை மாதிரியே படித்துட்டு மேற்கொண்டு வருகிறார்கள். ஸோ இந்த மாதிரி முழுமையாக பட்டம் பெற்ற ஹோமியோபதி மருத்துவ டாக்டர்கள் வெளியே வந்து மருத்துவம் செய்வதற்கு முழு சுதந்திரம் உடையவர்களாக இருக்கிறார்கள். இனி ஹோமியோபதி பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.